அனைவருக்கும் வணக்கம். Savithawin neram nalla neram யூடியூப் சேனலில் இன்று நாம் பார்க்க இருப்பது தன்னம்பிக்கை கதைகள். நாளைக்கு நல்ல காரியம் செய்வேன் என்று சொல்பவன் முட்டாள். அறிவுள்ளவன் நேற்றே அதை செய்து முடித்து இருப்பான். நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றன. முயற்சி எடுப்பவர்கள் மட்டுமே தாங்கள் நினைத்ததை அடைகின்றார்கள். நீ படும் எல்லா அவமானங்களும் உனது வருங்காலத்தில் வெற்றிக்கு தேவைப்படும் அனுபவமாகவும் வாழ்க்கையில் முன்னேற ஒரு உந்து சக்தியாகவும் கண்டிப்பாக அமையும். இழந்த அனைத்தையும் மீண்டு மீட்டு விடலாம், நம்பிக்கையை மட்டும் நீ இழக்காமல் இருந்திருந்தால். சரிங்க, இன்றைக்கி நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஏழை ஒருவர் சிறிய அலுவலகம் ஒன்றில் வேலை பார்த்து வந்தார். கிடைத்த ஊதியத்தை வைத்து குடும்பத்தை நடத்தி வந்தார். ஒரு நாள் அவர் நடந்து போய்க் கொண்டிருந்த பொழுது ஒரு பழைய நாணயத்தை பார்த்து அதை எடுத்து தூசி தட்டினார். அந்த நாணயத்தின் நடுவில் துளை இருந்தது. அந்த காலத்தில் துளை இருந்த நாணயம் கிடைத்தால் மிகவும் நல்லது, ராசி என்ற நம்பிக்கையும் உண்டு. அந்த மனிதருக்கு அது கிடைத்ததில் ஆனந்தம், மிக மிக ஆனந்தம். இனிமேல் எனது கஷ்டமெல்லாம் தீர்ந்துவிடும் என்று மகிழ்ந்து அந்த நாணயத்தை பத்திரமாக தனது மேல் சட்டை பையுக்குள் போட்டுக்கொண்டார். அதை ஒவ்வொரு நாளும் வெளியே எடுக்க மாட்டார். ஆனால் அதை அடிக்கடி தொட்டு மட்டும் பார்த்து கொள்வார். சிறிது காலம் சென்றது. நல்ல வாய்ப்புகள் உண்மையாகவே அவரை தேடி வரத் தொடங்கின. செல்வம், பணம், புகழ், பதவி என்ற எல்லாம் வந்து சேர்ந்தன. சமுதாயத்தில் அவர் பெரிய மனிதரானார். எல்லோரும் அவரை பாராட்டினார்கள். அவர் எதை தொட்டாலும் வெற்றிதான். எல்லாம் அந்த நாணயத்தின் மகிமை என்று மனதிற்குள்ளேயே நினைத்து கொண்டார். ஒவ்வொரு நாளும் அந்த மேல் சட்டையை போட்டு கொண்டுதான் வெளியில் கிளம்புவார். வெளியே புறப்படுவதற்கு முன் சட்டைப்பையில் அந்த நாணயம் இருக்கிறதா என்று தொட்டு மட்டும் பார்த்து கொள்வார். இப்படி பல ஆண்டுகள் உருண்டோடின. ஒரு நாள் அந்த துளையுள்ள நாணயத்தை கண்ணால் பார்க்க வேண்டும் என்று ஆசை வந்தது. அன்று காலையில் சாப்பிட்டு கொண்டிருந்த பொழுது தன் மனைவியிடம் தனது ஆசையை சொன்னார். ஆனால் மனைவியோ, இன்றே பார்த்தாக வேண்டுமா என்று இழுத்தார். ஏன் இவ்வாறு சொல்கிறாய், என்ன ஆனது என்று கேட்டார். அதற்கு அவங்க மனைவி, நீங்கள் கொண்டு வந்து கொடுத்த மறுநாளே அந்த நாணயம் தொலைந்து விட்டது. நான் சட்டைப்பையை எடுத்து துவைப்பதற்காக எடுத்தேன். ஆனால் உதறும் பொழுது அந்த நாணயம் எங்கோ கீழே விழுந்து விட்டது. நீங்கள் மனமுடைந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் நானே ஒவ்வொரு நாளும் உங்கள் சட்டையில் ஒரு நாணயத்தை போட்டு வைத்தேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்றார். அதை கேட்டதும் அந்த பெரியவருக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. தனக்குள்ளேயே யோசித்து கொண்டார். பிறகு சிரிக்கத் தொடங்கினார். இது போன்றுதான் நமது வாழ்க்கையும். நம்மால் முடியும் என்று நாமே நம்புவதில்லை. நம்மிடம் இருக்கும் திறமையை நாமே உணர்வதில்லை. நம்மீது நாமே நம்பிக்கை வைப்போம், வாழ்க்கையில் உயர்வோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.